தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக மாவட்ட தலைவர் மீது பொய் வழக்கு போடப்பட்டதை கண்டித்து தேனியில் தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டம். தென்காசி மாவட்ட தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் தவம் மீது சாதிய மோதல்களை தூண்டும் வகையில் செயல்பட்டதாக தென்காசி மாவட்ட காவல்துறை சார்பில் போடப்பட்ட பொய் வழக்கை கண்டித்து தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தின் முன்பு தேனி மாவட்ட தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்தினர் இன்று கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தென்காசி மாவட்ட தலைவர் மீது பொய் வழக்கு போட்ட தென்காசி மாவட்ட காவல்துறையினரை கண்டித்தும் மாவட்ட தலைவரை துன்புறுத்தியதை கண்டித்தும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் தேனி மாவட்ட தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்தினர் கலந்து கொண்டு கோஷங்களை எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் மீது தேனி மாவட்டத்திலும் தொடர்ந்து பொய் வழக்கு போடப்பட்டு வருவதாகவும் இதுகுறித்து மாவட்ட நிர்வாகமும் தமிழக அரசும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்தனர். பேட்டி பாலா, தேனி மாவட்ட செயலாளர், தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம்.
பார்க்காதே பார்க்காதே சாதி வேறுபாடு பார்க்காதே, கண்டிக்கின்றோம் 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 தென்காசி மாவட்ட காவல்துறையை கண்டிக்கின்றோம்.
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் தேனி கிழக்கு மாவட்டம் சார்பாக தற்பொழுது மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக ஆர்ப்பாட்டம் நடத்தியுள்ளோம். இந்த ஆர்ப்பாட்டத்தின் கோரிக்கையானது, தலைவர் தமிழக வேந்தர் தளபதி டாக்டர் பே ஜான் பாண்டியன் அவர்கள் தென்காசி மாவட்டத்தில் ஒரு கழக கழக நிர்வாகிகளின் ஒரு நிகழ்ச்சிக்காக சென்றபோது அவ்வழியாக ஏறக்குறைய ஒரு ஐம்பதுக்கு மேற்பட்ட வாகனங்கள் சென்றுள்ளது என்ற நோக்கத்தை அறிந்து நீங்கள் ஒரு ஜாதி மோதலை உருவாக்க விடப் போகிறீர்கள் என்று கூறி இந்த தென்காசி மாவட்ட காவல்துறையானது அந்த கட்சியைச் சேர்ந்த தெற்கு மாவட்ட செயலாளர் திரு தவம் மீது, மாவட்ட தலைவர் திரு தவம் மீது பொய் வழக்கு போடப்பட்டு இரவு நேரங்களிலே அந்த தவம் என்பவரை ஒரு அட்ராசிட்டி செஞ்சு தவம் என்பவர் மிக ஒரு கொடுமைப்படுத்தி அவரை மானவங்கப்படுத்தி அவருடைய உடை அனைத்தையும் கிழித்து மானவங்கப்படுத்தி அவரை சிறைக்கு அடைக்க அந்த மாவட்ட காவல்துறை முற்பட்ட முற்பட்டார்கள். இந்த தேனி மாவட்டத்திலும் எண்ணற்ற தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தின் மீது பொய் வழக்கு போடுவதை நிறுத்த வேண்டும் என்று இந்த பத்திரிகை செய்தியின் வாயிலாக கூறிக்கொள்கின்றேன்.